அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவு யாருடைய மனதையும் புண்படுத்தும்படி இருந்தால் என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. நான் எந்த ஒரு தனிப்பட்ட நபரையோ எந்த ஒரு விஷயத்தையும் குறிப்பிட்டு சொல்லலை. என்னுடைய அனுபவத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். என்னுடைய தனிப்பட்ட கருத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அஷ்டமா சித்தி பாடம் 2ல் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தியானத்தை பற்றி பார்க்க போகின்றோம். எதற்காக இந்த தியானத்தை பற்றி நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். இப்போது போன வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம்? நம்மளோட மைண்ட் ஏன் கான்சன்ட்ரேட்டடாக இல்லை, ஏதோ ஒரு விஷயத்தின் மூலிமா டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டே இருக்குது. அந்த டிஸ்ட்ராக்ட் ஆகக்கூடிய விஷயங்கள் நம்மளுடைய உடம்புக்குள்ளே போய் பதிவாகிறதுக்கு முன்னாடி, அதாவது நம்ம மைண்ட் ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி அது எங்கே இருக்குது? வெளி உலகத்தில் இருக்குது. வெளி உலகத்தில் நம்ம கண்களால் பார்த்துக்கிட்டே இருக்கும். இப்படி கண்களால் பார்க்கறதுனால தான் நம்மளுடைய மனமாகப்பட்டது டைவர்ட் ஆகிக்கிட்டே இருக்குது, டிஸ்ட்ராக்ஷன் ஆகிக்கொண்டே இருக்கின்றது. நம்ம தேவைப்படக்கூடிய விஷயங்களில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு அந்த ஒரு வேலையை நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது நம்ம டிஸ்ட்ராக்ட் ஆகி டிஸ்ட்ராக்ட் ஆகி போகிறதுனால தான் எந்த வேலையை ஆரம்பித்தோமோ அந்த வேலையை பண்ணாமல் மற்ற வேலையில் நம்ம டிஸ்ட்ராக்ட் ஆகி போயிடுறோம். நம்மளோட வேலையாகப்பட்டது சரியாக முடியறதில்லை. அது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி. ஒரு விஷயத்தை நீங்கள் தொடங்குறீங்க அப்படின்னா அந்த விஷயம் முடிகிற வரைக்கும் அந்த விஷயத்தில் நம்மளுடைய கவனமாகப்பட்டது தெளிவாக இருக்க வேண்டும். இதுக்கு பேர் தான் தாரணா அப்படின்னு வச்சுருக்காங்க. இப்போ இந்த தாரணையை பற்றி நம்ம போன வீடியோவில் பார்த்தோம், ஓகேங்களா? இப்போ அந்த வீடியோவில் நம்மளோட மனதை எப்படி பக்குவப்படுத்துறது, பக்குவப்படுத்தினதுக்கப்புறமா எப்படி இந்த விழிப்புணர்வை அதில் பாய்ச்சி அந்த ஒரு விஷயத்தை கான்சன்ட்ரேட் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்தோம் பார்த்தீங்களா? இப்போ அதுக்கு அடுத்த ஸ்டேஜ், இப்போது நம்மளோட மைண்ட் எதனால் பேசிக்காக டைவர்ட் ஆகுது? வெளியில் இருக்கக்கூடிய விஷயங்களால் டைவர்ட் ஆகின்றது. அப்படி இருக்கும் பொழுது நம்ம தியானத்தில் போய் உட்கார்றோம். தியானத்தில் போய் உட்காந்தா என்ன பண்ணுறோம்? ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட கண்களை மூடிட்டோம். ஓகே, இப்போ நம்ம வெளியில் இருக்கக்கூடிய பொருட்களை பார்க்குறோமா? பார்க்கறது இல்லை. அப்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய மைண்டாகப்பட்டது எந்த இடத்துல கான்சென்ட்ரேட் ஆகுது? ஆப்ஜெக்ட் இல்லாத இடத்தில் கான்சென்ட்ரேட் ஆகின்றது. அந்த இடத்துல என்ன விஷயம் தெரியுதோ அதை தான் கான்சென்ட்ரேட் பண்ணுது. அந்த இடத்துல என்ன ஆப்ஜெக்ட் தெரியுதோ அதை தான் கான்சென்ட்ரேட் பண்ணுது. இப்போ அந்த ஆப்ஜெக்டை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது எப்படி இந்த சுய விழிப்புத்தன்மை பூரண விழிப்புத்தன்மையாக மாறுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வள்ளலாருடைய ஒரு குறிப்பு எடுத்துக்கலாம். ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி அப்படிங்கிறாரு. இப்போ இந்த முதல் ஜோதியை எதை சொல்கிறாரு அப்படின்னா, நம்ம வெளியில் தெரியக்கூடிய இந்த ஃபிசிக்கல் பொருட்களை தான் சொல்கிறாரு. ஏன் அவர் வெளியில் தெரியக்கூடிய ஃபிசிக்கல் பொருட்களை ஜோதி அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய விழிப்புணர்வு தான் இதை பிரதிபலிக்குது, சரிங்களா? இந்த பூரண விழிப்புத்தன்மை தான் எல்லாத்தையும் பிரதிபலிக்குது. இந்த பூரண விழிப்புத்தன்மை தான் நம்ம அருட்பெரும் ஜோதி அப்படின்னு வள்ளலார் ஐயா குறிப்பிடுறாரு. அது அருட்பெரும் ஜோதின்னு பேர் வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை சயின்ஸ் ரீதியாக பார்த்தா இயற்கை அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் சரி. இப்போது இந்த அருட்பெரும் ஜோதியாகப்பட்டது இந்த பொருட்கள் எல்லாத்தையும் பிரதிபலிக்குது பார்த்தீங்களா? இது பிரதிபலிக்குதே ஒழிய இது ஒரு விஷயத்தை உருவாக்கல, இது ஒரு விஷயத்தை தனிப்பட்ட ஒரு விஷயமாக கிரியேட் செய்யவில்லை. இல்லை இதை எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு வெளிச்சம் இருக்குன்னு வச்சுக்கிங்களேன், அந்த வெளிச்சத்துக்குள்ளே தான் எல்லா விஷயமும் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ அந்த வெளிச்சமும் அந்த விஷயமும் ஒன்று தான். இந்த வெளிச்சமாகப்பட்டது ஒரு விஷயத்தை தனியாக உருவாக்கி அந்த செயலாகப்பட்டது தனியாக நடந்துகிட்டு இல்லை. அந்த வெளிச்சத்துக்குள்ளதான் அந்த விஷயமாகப்பட்டது நடக்கிறதுனால இந்த வெளிச்சமே தான் அந்த விஷயமாக இருந்து செயல்படுகின்றது. அப்போது அவர் சொல்லக்கூடிய முதல் ஜோதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பொருட்கள் தான். ஏன் இந்த பொருட்கள் எல்லாமே அந்த அருட்பெரும் ஜோதியின் பிரதிபலிப்புகளே. அடுத்தது ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி. இப்போ ரெண்டாவது ஜோதியை அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் எனும் தன்மை.
அதே ஒரு விழிப்புணர்வு தான், அதே அந்த பூரண விழிப்புணர்வு தான். ஆனால் என்ன ஆயிடுச்சு? அடையாளப்படுத்தி கொள்ள ஆரம்பித்து விட்டது. என்னுடைய அந்த சுயத்தன்மை இருக்குது பார்த்தீங்களா, இந்த சுயத்தன்மையாகப்பட்டது அடையாளப்பட்டு நிற்கின்றது. இப்படி நிற்கிறதுனால எல்லா பொருட்களுமே இந்த விழிப்புணர்வுல இருந்து தான் உருவாச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு புரியறதில்ல. இது புரியாததுனால தான் இந்த உலகம் ஒரு மாயை அப்படிங்கிற அனுபவத்துக்குள்ளே நாம் வருவது இல்லை. இப்போது இந்த சுய விழிப்புத்தன்மையாகப்பட்டது ஏன் வந்து பூரண விழிப்புத்தன்மையை உணரணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா. இந்த சுய விழிப்புத்தன்மையாகப்பட்டது, அதாவது இந்த ஜோதியாகப்பட்டது அருட்பெரும் ஜோதியை உணரும் பொழுது அந்த அருட்பெரும் ஜோதி கிட்ட இருக்கக்கூடிய அத்தனை பெனிஃபிட்ஸும் இந்த ஜோதியால் பண்ண முடியும். ஏன்னா ரெண்டுமே வேற வேற கிடையாது, எல்லாமே ஒன்று தான். இங்கே நல்லதும் ஒன்று தான், கெட்டதும் ஒன்று தான். இதை நம்ம ரெண்டையும் பிரித்து பார்க்கக்கூடாது. இப்போ ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னு வைங்களேன், நம்ம என்ன பண்ணணும்? ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துகிட்டு போகணும். ஏன் ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துகிட்டு போகிறோம்? கடவுள்கிட்ட தூக்கிட்டு போகலாமே அப்படின்னு சில பேர் கேள்வி கேட்கலாம். இந்த இடத்துல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, டாக்டர்களும் அந்த ஜோதியின் பிரதிபலிப்பு தான். அப்போ அவங்களும் கடவுள் தான். அப்போ நம்ம என்ன பண்ணோம்? ஒருத்தர் உடம்பு சரியில்லை அப்படின்னா அவர்களை ஹாஸ்பிட்டலுக்கு தான் நம்ம எடுத்துகிட்டு போகணும். அப்போ இந்த இடத்துல நம்ம சில பேசிக்கான விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு நடக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா தான் நான் என்ன விஷயம் உணர்ந்தனோ அந்த விஷயத்தை உங்களாலும் உணர முடியும். பேசிக்கான விஷயங்கள்லாம் புரியாமல் நான் சொல்கிறத அப்படியே நம்புங்க அப்படின்னு நான் உங்களை சொல்ல மாட்டேன். என்னுடைய உணர்வுகளுக்கு எது வருதோ அதை மட்டும்தான் நான் நம்புவேன். என்னுடைய உணர்வுக்குள் வராத எந்த ஒரு விஷயத்தையும் நான் ஒரு பொழுதும் நம்ப மாட்டேன். நம்ப மாட்டேன் அப்படிங்கிறத விட அதை இக்னோர் பண்ணிடுவேன். ஒன்று அந்த அளவுக்கு என்னால் ரீச் பண்ண முடியாமல் இருந்திருக்கும். அதனால் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா அதை இக்னோர் பண்ணி தள்ளி வச்சிருவேன். மேபி ஃப்யூச்சரில் அந்த விஷயத்தை திரும்பவும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்பயே அது ஒர்க் ஆகலையா அதை அப்படியே ஃப்ரீயாக விட்டுறலாம். அதுக்குள்ளே போட்டு நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது. அதே மாதிரி தான் நீங்களும் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை பிளைண்டாக நம்பாதீங்க. அதுக்கு பதிலாக உங்களுக்குள்ளே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள், உணர்ந்து பாருங்கள். வந்தால் எடுத்துக்கங்க, வரல அப்படின்னா ஃப்ரீயாக தூக்கி போட்டுட்டு உங்களுடைய அன்றாட லைஃப்பை பார்க்க ஆரம்பிங்க. அவ்வளோதான் விஷயம். அதுக்காக வந்து அலைகள் நம்ம கண்களுக்கு தெரியல அப்படிங்கிறதுக்காக அந்த அலைகளே இல்லை இல்லைன்னு நம்ம சொல்ல ஆரம்பித்தோம் அப்படின்னா அலைகள் பற்றின பேசிக் நாலேஜ் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? ஓ, அந்த மாதிரி ஒரு விஷயமே இல்லை அப்படிங்கிற ஒரு நம்பிக்கைக்குள்ளதான் வர ஆரம்பித்து விடுவார்கள். அப்போ என்ன ஆகும்? அந்த அலையோடைய பாசிபிலிட்டியை நம்ம பேன் பண்ணிடுறோம். இப்போ நான் கண்களை மூடி உட்கார்ந்த உடனே என்ன தெரியுது? இந்த விழித்திரை மட்டும்தான் தெரிகின்றது. ஓகேங்களா? எல்லாத்துக்குமே வந்து இந்த விழித்திரை தான் தெரியும். எல்லாருமே உங்களுடைய கண்களை மூடி அமர்ந்து கொள்ளலாம். இப்போ நம்ம இப்படி கண்களை மூடி உட்காந்துட்டோம். இப்போ அந்த விழித்திரையை பார்க்குறோமா? இப்படி நம்ம பார்க்கும்போது நம்மளுடைய நாலேஜ் என்ன சொல்லுவோம்? நம்மளுடைய அறிவு ஃபஸ்ட் எடுத்தோன்னே என்ன சொல்லுவோம்? இந்த விழித்திரையை பார்ப்பது நம் கண்கள் தான் அப்படின்னு சொல்லுவோம். இப்போது நம்மளுடைய ப்ரிசப்ஷனை இந்த இடத்துல கொஞ்சம் மாற்ற வேண்டியது இருக்குது. நம்மளுடைய அந்த விழிப்புணர்வை கொஞ்சம் டியூன் பண்ண வேண்டியது இருக்குது. அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூக்குடைய நுனிப்பகுதி, அதாவது இந்த கீழே இருக்கக்கூடிய அந்த குழிப்பகுதியை நம்ம அப்படியே ஜஸ்ட் வாட்ச் பண்ணுறோம். அப்படி வாட்ச் பண்ணும்போது அந்த இடத்துல போயிட்டு வரக்கூடிய அந்த மூச்சு காற்றை நம்ம அப்படியே ஜஸ்ட் சென்ஸ் பண்ணுறோம்.
இப்படி நம்ம வந்து ஒரு 2 நிமிஷம் சென்ஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா திரும்பவும் நம்மளுடைய பழைய விழிப்புத்தன்மைக்கு வந்துடணும். அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஃபோக்கஸை எடுத்துடணும். எடுத்துட்டு நீங்கள் திரும்பவும் அதே கண்கள் மூலியமாக விழித்திரையை பார்ப்பது போல் ஒரு உணர்வை கொண்டு வரும் பொழுது உங்களுடைய பெர்செப்ஷன் ஆகப்பட்டது நடுநிலையில் இருப்பதாக நீங்கள் உணர்வீங்க. நடுநிலையில் இருப்பதை உங்களால் சென்ஸ் செய்ய முடியும். அந்த நடுநிலை அப்படிங்கிறது எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரெயினோடைய சென்டரில் இருக்கும். பிரெயினோடைய சென்டர்லேருந்து பார்ப்பது போல் நம்முடைய பெர்செப்ஷன் ஆகப்பட்டது மாறி விடுகின்றது. இப்போ நம்ம இந்த பிரெயினோடைய சென்டர்லேருந்து பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் இந்த பிரெயினோடைய சென்டர்லேருந்து பார்க்கக்கூடிய நாம் நம்முடைய கண்கள் மூலியமாக பார்க்கவில்லை, நம்முடைய விழிப்புணர்வின், அதாவது சுய விழிப்புணர்வின் மூலியமாக அந்த இடத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். எந்த இடம்? அந்த கண்களுடைய விழித்திரை ஆரஞ்சு கலரில் தெரியும். காலையில் ஆரஞ்சு கலரில் தெரியும், நைட் வந்து இருட்டாக தெரியும். அவ்வளோதான். ஓகே, இப்போ இந்த விழிப்புணர்வின் மூலியமாக அதை நம்ம அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கோம். இப்படி நம்ம பார்க்கும் பொழுது இந்த இடத்துலேருந்து தான் நம்ம மெடிடேஷன் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, இப்போது மெடிடேஷன் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ இந்த ஸ்டார்ட் ஆகக்கூடிய மெடிடேஷனை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான ஒரு ப்ரொசீஜர் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த ப்ரொசீஜருக்கு நம்ம என்ன பண்ணோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக நம்ம தூங்க போகும்போது என்ன பண்ணுவோம்? தூங்கணும் தூங்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணுவோமா, இல்லை ஃப்ரீயாக ஒரு கம்ஃபர்ட் ஜோனை க்ரியேட் பண்ணி அந்த இடத்துல போய் கம்முன்னு போய் படுத்துக்குவோமா? அதே தான் மெடிடேஷனில் பண்ணணும். மெடிடேஷன் அப்படிங்கிறது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கக்கூடாது. நான் 10 நிமிஷத்தில் எந்திரிச்சிருவேன், 20 நிமிஷத்தில் எந்திரிச்சிருவேன் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்ப்போடு போய் உக்காந்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல இந்த ஒரு விஷயத்தை நம்மால் ஃபீல் பண்ண முடியாமல் போயிடும். எப்படி வந்து நம்ம படுத்துட்டு இருக்கும்போது கம்ஃபர்டபுளாக படுத்துட்டு இருக்கும்போது இந்த தூக்கம் அப்படிங்கிறது தானாக நமக்குள்ளே வந்து விழுகுதோ, அதே மாதிரி இந்த சுய விழிப்புத்தன்மையில் இப்போ நம்ம ஃபோக்கஸ் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து ஃப்ரீயாக கம்ஃபர்டபுளாக இருக்கும் பொழுது பூரண விழிப்புத்தன்மை ஆகப்பட்டது டப்புன்னு வந்து உள்ளே விழுந்துரும். அப்படி நம்ம அந்த பூரண விழிப்புத்தன்மையை உணரும் பொழுது இதனுடைய ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடம்பு வந்து அப்படியே ரொம்ப லைட்டாக இருக்கும், லேசாக காற்று மாதிரி ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படியே கொஞ்ச நேரம் போக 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 என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உடம்பே ஃபீல் பண்ண முடியாத நிலைக்குள்ளே போயிட்டு அந்த சுய விழிப்புத்தன்மை ஆகப்பட்டது அப்படியே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதை தான் நாம் ஒன்னஸ் என்று சொல்கின்றோம், அதை தான் நம்ம பூரண விழிப்புத்தன்மை என்று சொல்கின்றோம். இது எப்போ சுய விழிப்புத்தன்மையாக இருக்குது அப்படின்னா, உடம்போடைய சென்சேஷன் இருக்கிற வரைக்கும் சுய விழிப்புத்தன்மையாக இருக்குது. இந்த உடம்புடைய சென்சேஷன் போயிடுச்சு அப்படின்னா இதுவே பூரண விழிப்புத்தன்மையாக இருக்கின்றது அப்படிங்கிற ஒரு உண்மை நமக்கு தெரிய வருது. அப்போ இந்த பூரண விழிப்புத்தன்மையில் இருந்து தான் இந்த பிரபஞ்சமாகப்பட்டது டெலகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு, பிரதிபலிச்சிட்டு இருக்கு. அதனால தான் இதை நாம் மாயை என்று சொல்கின்றோம் அப்படிங்கிற உணர்வு நிலைக்குள்ளே வரோம். இப்போது இந்த பூரண விழிப்புத்தன்மையை நம்ம ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்க இருக்க நம்மளுடைய சென்ஸ் ஆகப்பட்டது, நம்மளுடைய அறிவாகப்பட்டது, நான் இந்த உடம்புக்குள்ளே மட்டும் இல்லை, நான் வந்து எல்லா இடத்துலையும் கலந்துருக்கேன், அப்போ எல்லா விஷயங்களும் என்னால் ஆக்சஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு புரிதலுக்குள்ளே இந்த அறிவு வருது. இந்த அறிவு வந்து மூளைக்கிட்ட வந்து தகவல் கொடுக்குது. இந்த மூளையாகப்பட்டது சித்திகளை எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிக்குது. ஆனால் நான் இதுக்குள்ளே மட்டும்தான் இருப்பேன், இந்த உடலுக்குள்ளே இருந்துட்டு மட்டும்தான் நான் திங்க் பண்ணுவேன் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த உடலுக்கு சம்மந்தப்பட்ட சப்ஜெக்டை மட்டும்தான் நம்மளால் ஆக்சஸ் பண்ண முடியும். உடலுக்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை நம்மால் ஆக்சஸ் பண்ண முடியாது. இப்போது சயின்ஸ் குறுக்க வந்துடும். குறுக்க வந்துட்டு என்ன சொல்லுவோம் அப்படின்னா, இதுக்கு உங்ககிட்ட எவிடன்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்கும். இப்போ அந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு எவிடன்ஸ் எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே இங்கே இருக்கக்கூடிய சில போலியான ஆன்மீகவாதிகள் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா தேவையில்லாத தவறுகளை பண்ணி மாட்டிக்கிறாங்க. இப்போ மாட்டிக்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த உண்மையான ஆன்மீகத்தை நம்ம வந்து வெளியில் எடுத்துகிட்டு வரும் பொழுது நாமும் சேர்ந்து இதில் பாதிக்கப்படுகின்றோம். 10 பேர் இருக்கான் அப்படின்னா அதில் ஒருத்தன் தப்பு பண்ணிட்டான் அப்படின்னா மீதி இருக்கக்கூடிய 9 பேரும் தப்பு பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை ஆகப்பட்டது இங்கே உருவாயிடுச்சு. அப்போ இங்கே யார் வந்து ப்ராப்பராக இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமாகப்பட்டது கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சு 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 இதுவே ஒரு தப்பான விஷயம்தான், இதுவே ஒரு தப்பான புரிதல் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இடத்துக்குள் நாம் வந்து விடுகின்றோம். அப்போ இதுக்கு நம்ம என்னதான் ப்ரோ பண்ணுறது, இதுக்கு என்னதான் சொல்யூஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயத்தை வந்து நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு பிளைண்டாக நம்பாதீங்க. அது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அது நான் சொன்னாலும் சரி, மற்றவங்க சொன்னாலும் சரி, உங்களுடைய உணர்வுக்குள்ளே எடுத்துகிட்டு போங்க. உணர்வுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னா நம்புங்க, உணர்வுக்கு வரல அப்படின்னா தூக்கி போட்டுருங்க, இக்னோர் பண்ணிடுங்க. ஏதோ ஒரு ஆக்சிடென்டெல்லாம் நீங்கள் உணர்ந்தீங்க அப்படின்னா திரும்ப வாங்க, அப்படி வரல அப்படின்னா உங்களோட ஜேர்னியை நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு இருங்க. உங்களை வந்து பிளைண்டாக இதை நம்புங்க. பிளைண்டாக நம்புறதே ஒரு பிரச்சனை தான். காரணம் என்ன அப்படின்னா, பிளைண்டாக நம்ப நம்ப எதிர்பார்ப்புகள் அதிகமாயிரும். எதிர்பார்ப்புகள் அதிகமாகும் பொழுது அழுத்தமாகப்பட்டது அதிகமாகிவிடும். இங்கே நிறைய அழுத்தங்கள் இருக்குன்னு வைங்களேன். இங்கே நிறைய பேர் வந்து நம்ம மேலே அழுத்தத்தை போட்டு போட்டு திணிச்சு வச்சுருக்காங்க. அவங்கவுங்களுக்கு என்ன இருக்கோ, அவங்கவுங்களுக்கு என்ன அறிவு இருக்கோ, அந்த அறிவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சில விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவ்வளோதானே ஒழிய இங்கே நல்லது கெட்டது அப்படின்னு நம்ம வந்து பிரித்து பார்க்கக்கூடாது. இங்கே யாருமே கெட்டவங்க கிடையாதுங்க. மற்றவங்களுடைய மனசை துன்புறுத்தாத வகையில் நீங்கள் நடந்துக்கிட்டு உங்களை நீங்கள் சந்தோஷமாக வச்சுக்கிட்டு மற்றவங்களையும் நீங்கள் சந்தோஷமாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதுதான் நல்லது. மற்றவங்களை துன்புறுத்துறீங்க, மற்றவங்களுடைய மனதை பாதிக்கும்படி சொல்கிறீங்க அப்படின்னா அதை தான் நாம் கெட்டது என்று பார்க்கின்றோம். அப்போ நம்ம மற்றவங்களுடைய மனசை புண்படுத்தாமல் நடந்துக்கிறது எப்படி? அவங்கக்கிட்ட நீங்கள் அழுத்தத்தை போடக்கூடாது. நீ தப்பானவன், நீ தப்பு பண்ணிட்ட, உனக்கு அது இருக்குது இது இருக்குது, உன்னால் அதை பண்ண முடியாது, இது பண்ண முடியாது, அதை அடைய முடியாது, நீ அந்த பாவம் பண்ணிட்ட, இந்த பாவம் பண்ணிட்ட, அதனால தான் உனக்கு இந்த பிறவியில் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி எந்த ஒரு விஷயத்தையும் அவர்கள் மீது நாம் திணிக்கக்கூடாது. எல்லாருமே இறைவனின் பிரதிபலிப்பு தான். இது வந்து யாராக இருந்தாலும் சரி, எந்த சைடாக இருந்தாலும் சரி, அனைவரும் இறைவனின் பிரதிபலிப்பு தான், அதாவது இயற்கையின் பிரதிபலிப்பு தான், அல்லது விழிப்புணர்வின் பிரதிபலிப்பு தான் அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு இருக்க வேண்டும். எல்லாத்துக்குள்ளாரையும் அந்த பூரண விழிப்புணர்வு ஆகப்பட்டது 100% இயங்கிட்டு தான் இருக்குது. இந்த உடம்புல என்ன குறை இருந்தாலும் சரி, நமக்குள்ளே இருக்கக்கூடிய விழிப்புணர்வாகப்பட்டது 100% தன்னுடைய செயல்களை செய்து கொண்டு தான் இருக்கின்றது. இவர்கள் இப்படி பண்ணிட்டாங்க, இவங்களை நான் ஒதுக்கி வச்சிருவேன், அவங்கள நான் இப்படி பண்ணிட்டாங்க, அவங்கள நான் ஒதுக்கி வச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த விழிப்புணர்வும் அவர்களை ஒதுக்கி வைக்கவில்லை. அப்போ நம்ம தான் இங்கே பேசிக்கான சில விஷயங்களை புரிந்து கொண்டு செயலாற்ற வேண்டும். சிம்பிளாக ஒன் வேர்டில் சொல்கிறேங்க, அழுத்தமாக இருந்தால் அது தியானம் கிடையாதுங்க. தியானம் அப்படிங்கிறது ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டு மைண்ட் செட்டில் போய் உட்காந்து பண்ணக்கூடிய ஒரு விஷயம். நான் அதிக அழுத்தத்தோடு போய் உட்காந்துட்டு நான் தியானம் பண்ணணும், நான் தியானம் பண்ணணும்னு பண்ணேன்னா அந்த இடத்துல எனக்கு இறுக்கம் தான் அதிகமாக இருக்குமே ஒழிய தியானம் அப்படிங்கிறது நமக்கு வரவே வராது. அப்போ அந்த ஒரு விஷயத்தை வந்து நம்மளால் உணரவே முடியாத ஒரு நிலைக்குள் உட்படுத்தப்படுகின்றோம். ஸோ அந்த இறுக்கம் இல்லாமல் எப்படி நம்ம வந்து மற்றவங்களுக்கு கொண்டு போய் சேர்த்த முடியுமோ அந்த மாதிரி நம்ம கொண்டு போய் சேர்த்துனோம்னாவே நிறையா பேருக்கு இங்கே தியானம் அப்படிங்கிறது சித்திக்கும். இது எல்லாத்தாலையும் பண்ண முடியுங்க. ஒருத்தர் வந்து நம்ம கமெண்ட் பண்ணியிருந்தார். என்ன கமெண்ட் பண்ணியிருந்தார் அப்படின்னா, அந்த அஷ்டமா சித்தி my experience அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தார்ல, அதில் வந்து ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தம்பி நீ சொல்கிற எல்லா எக்ஸ்பீரியன்ஸும் வந்து எல்லாத்தாலையும் உணரக்கூடிய ஒரு விஷயந்தான், நீ ஒன்றும் தனியாக ஸ்பெஷலாலாம் ஒன்றும் உணர்ந்தில்ல, யோகிகள் ஞானிகள் பண்ணதெல்லாம் நீ உணரல அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோட்டை போட்டிருந்தார். இப்போ இந்த இடத்துல நம்ம பேசிக்காக ஒரு விஷயம் புரிஞ்சுக்கலாம். எல்லாத்தாலையும் உணர முடியும் அப்படின்னா இந்த இடத்துலையே நம்ம ஜெயிச்சிட்டோம்னு அர்த்தம். ஏன்னா அதை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது எல்லாத்தாலையும் உணரக்கூடிய ஒரு விஷயம்தான். இந்த ஒரு தன்மையை அனைவராலும் உணர முடியும். அது சாதாரண எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு நினச்சிருக்கலாம். ஆனால் அதுக்கு சரியான புரிதலும் சரியான விஷயங்களும் சரியான நாலேஜும் இங்கு இல்லாததுனால தான் ஆன்மீகமாகப்பட்டது இங்கு மூட நம்பிக்கைகளாக மாற்றப்பட்டு கொண்டு இருக்கின்றது. இது போக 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 இன்னும் மூட நம்பிக்கை ஆயிடுச்சு அப்படின்னா மக்களுக்கு இது மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கையாகப்பட்டது விட்டு போயிடும். அப்போ இதை ப்ராப்பராக எடுத்து ஒரு ஆய்வுக்குள்ளே உட்படுத்தி பார்க்காம அவங்க பாட்டுக்கு அவங்க அவங்களுடைய கருத்துக்களை வந்து வெளியில் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா இங்கே வந்து மூட நம்பிக்கைகளாகப்பட்டது மிகவும் அதிக அளவில் காணப்படுவதாக ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி விடும். ஸோ நான் யாரையுமே வந்து தனிப்பட்ட முறையில் சொல்லலை. யாருடைய மனதும் புண்படுத்தும்படி இருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள். தியானமாகப்பட்டது ரொம்ப ரிலாக்ஸ்டு மைண்ட் செட்டில் பண்ணக்கூடிய விஷயம். அழுத்தத்தை உங்களுக்குள்ளே போட்டுக்காதீங்க. அழுத்தத்தை போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வியாதிகளை உருவாக்குது. சரிங்களா? அழுத்தம் போட்டுக்காமல் ஃப்ரீயாக எல்லாத்தையும் ஃப்ரீ மைண்டரோட அப்ரோச் பண்ண ஆரம்பிங்க. அதை போட்டுட்டு அழுத்தமாக உங்களுக்குள்ளே போட்டுட்டு உங்களை நீங்கள் ஹர்ட் பண்ணிக்காதீங்க. நடப்பது நடக்கட்டுங்க, இதுதான் நடக்கணும்னு இருக்கா அது நடக்கட்டும், அதை அப்படியே விட்டுருங்க. நம்மளால் என்ன பண்ண முடியும்? நான் எப்படி என்னை ஃப்ரீயாக வச்சுக்க முடியும்? என்னோடய மைண்டை வந்து எப்படி காமாக வச்சுக்க முடியும்? அந்த ஒரு இடத்திலிருந்து நாம் செயலாற்ற ஆரம்பிப்போம். யாரையும் நம்ம ஒதுக்கவும் வேண்டாம். நம்மளுடைய உணர்வுக்குள்ளே வராத எந்த ஒரு விஷயத்தையும் நாம் எடுத்துக்கொள்ளவும் வேண்டாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.